வருகிறதுங்க மிக கனமழை முதல் அதி கனமழை. அதிலிருந்து நம்ம தப்பிக்க போறோமா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிறைய மாவட்டங்கள் மாட்ட போகுது. இது வரைக்கும் நல்ல மழை பதிவாகியிருக்கு, போதுமான மழை பெய்திருக்கு. இதற்கு மேலேயும் நமக்கு இன்னும் மிக கனமழை அதி கனமழை வந்துச்சுன்னா நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் சில மாவட்டங்கள்ல வரப்போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல நம்ம மிகப்பெரிய ஒரு மழை காத்துக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே நம்ம நேரங்கள் சொன்ன நேரத்துல சரியா மழை வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்கள் நம்ம சொல்லாத நாளே கிடையாது. எந்த நாள் வானிலை அறிக்கை எடுத்தாலும் இரவு நேரங்கள்னு நம்ம தெளிவா சொல்லிடுவோம். அந்த நேரங்கள் விடாம சரியா அந்த டைம் வரும்போது நமக்கு மழை வந்துருது தமிழ்நாட்டுல. இன்னமும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை விடவே இல்லைங்க. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்க போறோம். அதனால தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வானிலை அறிக்கை கேளுங்க. தமிழ்நாடு முழுவதும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லா மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை பொழிவுங்கிறது இருக்கு. அதுல குறிப்பிட்டு சில மாவட்டங்களுக்கு மிக கனமழை அப்படி ஒன்றும் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ எங்க வந்து மிக கனமழை பதிவாகும், எங்க அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எங்கெங்கெல்லாம் மிதமானதுல இருந்து கனமழை பெய்யும் அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக நம்ம மிக தெளிவாக ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கும் மழை பொழிவு இருக்கு. மழை விட போறதே கிடையாதுங்க. பொதுவா வந்து இந்த தென்மேற்கு பருவமழை வந்து ஜூலைல இறுதியிலேயே நமக்கு நிறைய மழை கிடைச்சிருக்கணும். ஆனா கொஞ்சம் இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்த உடனேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கிறதுனால தான் இப்போ பிரச்சனையே. ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பதிவாகிட்டு விட்டுருச்சுன்னா அது ஒன்றும் யாருக்கும் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது, யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது முதல்ல. ஆனா ஒரு மழை அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக 7 நாட்கள் 10 நாட்கள் பெய்யும் போதுதான் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஒரு சில பேர்லாம் சொல்றாங்க வெள்ளப்பெருக்கெல்லாம் வராதுங்க, ஏன்னா ஒவ்வொரு நாளும் 5-5 சென்டிமீட்டரா பெஞ்சா நமக்கு வெள்ளம்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. 5-5 சென்டிமீட்டர் பெய்கிறதாலுமே கூட 10-10 சென்டிமீட்டர் பெய்தாலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுது. அந்த தண்ணீர் வடிவதுக்குள்ளேயே இன்னொரு கனமழை வருகிறதுனால தண்ணீர் வடியாத ஒரு சூழ்நிலை நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்க்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து நமக்கு மழை தொடர்ச்சியா பெய்கிறதுனால என்ன ஆகும்னா தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே நிறைய மாவட்டங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. மேடான பகுதிகள் நமக்கு பிரச்சனை இல்லை, தாழ்வான பகுதிகள் தான் இந்த மழையில வந்து பாதிக்கப்படும்.
மேடான பகுதிகளுக்கும் நமக்கு மழைநீர் பொறுத்த வரைக்கும் வருமானா அது வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மேடான பகுதியோ தாழ்வான பகுதியோ எல்லா இடத்துலையும் நமக்கு தண்ணீர் வந்து சூழ்ந்து காணப்பட்டுரும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் மழை பொறுத்த வரைக்கும் தாழ்வான பகுதிகள் அதிக பாதிப்புகளை சந்திக்கும். ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ முதற்கட்டமாக தென் மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் மிக தெளிவா பார்த்துடலாம். ஏன்னா நம்ம வட தமிழ்நாட்டுல நிறைய மழை வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. டெய்லி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் நம்ம வட தமிழ்நாட்டுல இருந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த தென் தமிழ்நாட்டுல அதிக அளவு நமக்கு மழை சரியா கிடைக்கிறது கிடையாது. அதுல குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய பகுதிகள். இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஊர் பேரா சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால மாவட்டத்தின் பேரை மட்டும் நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய ஊர் பேர் சொல்லிலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து சுருக்கமாகவும் நம்ம சொல்லி ஆகணும். அதனால மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் 12க்குள்ள தயவு செஞ்சு கொஞ்சம் நோட்டு இருந்துச்சுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 12 தேதிக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 13, 14, 15 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக தென் மாவட்டத்துல கனமழை அதிகரிக்கும். முதல்ல வட தமிழ்நாட்டுல மழை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு அப்படியே தென் மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது நிச்சயம் பதிவாகிறோம். இந்த ஆகஸ்ட் 15 வருவதற்குள்ளேயே தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை பதிவாகிறோம். பெரும்பாலான பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கிறோம். அதனால நம்ம எங்க ஊர்ல மழை சரியா வரல, எல்லா ஊர்லயும் மழை வந்துகிட்டு இருக்கு, ஆனா எங்க ஊர்ல மட்டும்தான் ப்ரோ மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளோ இல்ல கிராம பகுதிகள் இருந்துச்சுன்னா வரக்கூடிய உங்களுக்கு ஆகஸ்ட் 13, 14க்குள்ளேயே நமக்கு நல்ல ஒரு தீவிர மழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். நிறைய இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கிரும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், இப்போ தென் மாவட்டங்கள் பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறமா கடலோர மாவட்டங்கள், சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மிக கனமழைங்கிறது நிறைய இடங்கள்ல பதிவாகிறோம். பொதுவா சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா கனமழை மட்டும் பதிவாகும். அதுவே நம்ம காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகள்லாம் கனமுதல் மிக கனமழையும், டெல்டா மாவட்டத்துல நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழைங்கிறது பதிவாகும். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில கனமழை மட்டும் எதிர்பாருங்க. தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. இந்த புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூருடைய தெற்கு பகுதி மற்றும் நாகை மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழை வரைக்கும் நிச்சயம் தீவிரமடையும். ஆகவே அதிக மழை பொழிவு எல்லா இடங்களுக்கும் உண்டு. நமக்கு மழை முடிஞ்சிருச்சான்னு இப்பவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன மாசத்துல எல்லாரும் வந்து எப்பதாங்க மழை வரும்னு கேட்டவங்க இப்ப எப்பதாங்க மழை நிக்கும்னு கேட்கிற அளவுக்கு இரவு நேரத்திலையும் நள்ளிரவிலையும் நல்ல ஒரு தீவிரமான மழை அதிகரிச்சிருக்கு. இந்த மழை முடியாதுங்க. இன்னும் ஒரு 5 நாட்கள் 6 நாட்களுக்கு மழை முடியாம கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். அது போல நம்ம உள் மாவட்டங்கள் பத்தியும் நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா உள் மாவட்டத்திலையும் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை காத்துக்கிட்டு இருக்கு. ஏதோ கடலோர மாவட்டத்துல தான் மழை பெய்யும் போல, தென் மாவட்டத்துல தான் மழை வரும், நமக்கெல்லாம் மழை வராதுன்னு நினைச்சுக்காதீங்க. உள் மாவட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்திலையும் செப்டம்பர் மாதத்திலையும் கூடுதல் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பொதுவா இந்த தென்மேற்கு பருவமழை முடியும் தருவாயில உள் மாவட்டங்கள் அதிக மழை பொழிவு கிடைக்கும். அதே போல இந்த வருஷத்துலையும் நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல அதிக மழை கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவாகிட்டு தான் வடகிழக்கு பருவமழையே நமக்கு ஆரம்பிக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த வருஷம் அக்டோபர் இறுதியில வரக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்னாடியே மிகச்சிறப்பான மழை பொழிவு பதிவாகி போதுமான மழை நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நமக்கு அப்படியே வறட்சியாலாம் விட்டுற போறது கிடையாது. எங்கேயும் வந்து கடும் வறட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்படியே ஒரு சில கிராமங்கள் இன்னும் மழை வராம வறட்சியா இருந்தாலுமே கூட இந்த ஆகஸ்ட் 15க்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு தீவிர மழை கிடைச்சிரும். வறட்சி அப்படிங்கிற வார்த்தைக்கு இனி பேச்சுக்கே இடம் கிடையாது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இங்க மழை இல்லாமல் வறண்டது, வறண்டு கிடந்தது அப்படின்னு எந்த ஒரு பேச்சுக்கும் இடம் இல்லை. அந்த அளவிற்கு நமக்கு கனமழை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலும் சரி, வரக்கூடிய மாதங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். கூடுதல் மழை நோக்கி நம்ம தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. குறைவான மழை நமக்கு வந்து நீண்ட நாட்களாக மழை இல்லை அப்படிலாம் நமக்கு எதுவும் இல்லை. ஒரு அதிகப்படியான மழை பொழிவை நோக்கி தமிழ்நாடு வந்து போயிட்டு இருக்கு. அதனால தொடர்ச்சியாக ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது உள் மாவட்டங்களில் பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு பலத்த மழை அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள்ல தொடர் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். அதே போல தென்காசி, கன்னியாகுமரியில விட்டு விட்டு மிதமான மழை கிடைக்கும். ஏதாச்சும் சில இடங்கள்ல மட்டும் கனமழை எதிர்பாருங்க தென்காசிலையும் கன்னியாகுமரியிலையும். தேனி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை. நீலகிரி, கோயம்புத்தூர்ல மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையாக எதிர்பாருங்க. எல்லாருமே தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்காதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.